Short and ஸ்வீட்டாக ஒரு விஷயம் சொல்கிறேன். கோயிலில் இந்த மூல விக்கிரகம் இருக்கும் இல்லையா, அதுக்கு பின்னாடி வந்து திருவாசின்னு ஒன்று இருக்கும், ஒரு ஆர்ச். அது மூலவராக இருந்தாலும் உற்சவராக இருந்தாலும் பின்னாடி ஒரு ஆர்ச் இருக்கும். நான் மூலவரை பற்றியே சொல்கிறேன். அந்த ஆர்ச்சுக்கு திருவாசி அப்படின்னு பேர். திருனா வஸ்து, வஸ்துவின் மூச்சு காத்துன்னு அர்த்தம். இந்த அண்டவெளியோட மூச்சு காற்று. அதில் என்ன ரகசியம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, 27 நட்சத்திரங்களும் ஒரு அபிஜித் நட்சத்திரமும் இருக்கும். 27 நட்சத்திரங்களும் அப்படியே ஜோதிமணியை அப்படியே டிபிக்ட் பண்ணியிருப்பாங்க. ஒரு அபிஜித் நட்சத்திரமும் இருக்கும். இந்த அபிஜித் நட்சத்திரம் லைரா கன்ஸ்டலேஷனில் இருக்குது. அங்கே தான் முதன் முதலான மனித உருவங்கள் ஏற்பட்டன. அது ஜோதி விண்மீன்னு பேர், வேகா ஸ்டார். அதுதான் அபிஜித். இந்த வேகா ஸ்டார்னு சொல்லப்படுற அபிஜித் தான் நடுவில் வச்சுருப்பாங்க. அதை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா 27 நட்சத்திரம் இருக்கும். அப்போ நம்ம எங்கேருந்து வந்தோன்றது மேப் போல் கோயில் கருவறையில் இருக்குது. We are made from star dust.